அன்பர்களே, மதுரையில் நடைபெற்ற முருக பக்தர்கள் மாநாட்டை தொடர்ந்து விஸ்வ இந்து பரிஷத் சார்பில் எல்லா ஆலயங்களிலும் வேல் வழிபாடும் வேல் யாத்திரையும் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் காஞ்சிபுரத்தில் நேற்று விஸ்வ இந்து பரிஷத்தின் வேல் யாத்திரை நடந்தது. யாத்திரையானது குமரன் கோட்டத்தில் நிறைவடைய இருந்த சந்தர்ப்பத்தில் ஆலயத்தின் ஈஓ காவல்துறை உதவியுடன் விஸ்வ இந்து பரிஷத் மற்றும் பக்தர்கள் கொண்டு வந்த வேலை உள்ளே எடுத்துச் செல்ல அனுமதியில்லை என்று கூற போலீசார் மற்றும் பக்தர்களுக்கிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. தொடர்ந்து கோயிலின் வாசலில் வைத்து கற்பூரம் ஏற்றி முருக பக்தர்கள் ஹிந்து விரோத அரசை தகர்த்தெறிய முருகபெருமானை வேண்டி மனக்குமுறலுடன் யாத்திரையை நிறைவு செய்தார்கள்.
அவருடைய ஆயுதம் அண்ணா, தேவையில்லாத இந்துக்கள் மனசை புண்படுத்தாதீங்க. தேவையில்லாம இந்துக்களோட மனசை புண்படுத்தாதீங்க. யாருமே எந்த தப்பும் பண்ணல. பாருங்க, யாரும் பக்தரை கோயிலுக்குள்ள அனுமதிக்க மாட்டீங்களா? பக்தர்களை கோயில் அனுமதிக்க மாட்டீங்களா? பக்தர்களை கோயிலுக்குள்ள அனுமதிக்க மாட்டீங்களா? பக்தர்களை அனுமதிக்க மாட்டீங்களா? பக்தர்களை அனுமதிக்க மாட்டீங்களா? பக்தர்களை அனுமதிக்க மாட்டீங்களா? இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லையா? வழிபட பாதுகாப்பு இல்லையா? இந்துக்களை வந்து சாமியை கும்பிட வழிபடுற இல்லையா? ஒரு வேலை கூட வழிபடக்கூடாதா? ஒரு முருகர் கோயில்ல வேலை எடுத்து போக கூடாதா? ஏன் இவ்வளவு அராஜகம் பண்றீங்க? அராஜகம் பண்ணாதீங்க, தயவு செய்து அராஜகம் பண்ணாதீங்க. அதேதான்.
எழுத்துப்பூர்வமா அந்த எழுத்துப்பூர்வமா கொடுங்க சார்.
கொடுங்க, அந்த உத்தரவு கொடுங்க.
அந்த உத்தரவு காமிங்க சார். அதை காமிங்க. உத்தரவு எனக்கு தானே சார். உத்தரவு அவருக்கு என்ன, யாருக்கு? நாங்க வரக்கூடாது தானே உத்தரவு. இல்ல சார், நாங்க வரக்கூடாது தானே உத்தரவு. அந்த உத்தரவை பப்ளிஷ் பண்ணுங்க. அந்த உத்தரவை இது பண்ணுங்க சார். அவருக்கு உத்தரவு இருக்கு என்ன இது? அவருக்கு உத்தரவு இருக்குன்னு எப்படி சார் நம்புறது? அவருக்கு உத்தரவு இருக்கு சார். நான் விஸ்வ இந்து பரிஷத்
சார், முருகர் கோயில்ல வழிபாட்டு உரிமையில தலையிடக்கூடாது.
மாநில அமைப்பு செயலாளர்
இந்துக்களுடைய வழிபாட்டு உரிமையில தலையிடக்கூடாது சார்.
நீங்க சொல்றது எப்படி சார்?
நீங்க என்ன வேணா பண்ணுங்க சார்.
வாய் மூலமா சொல்றது ஆயுதம்
நீங்க எங்களை கைது பண்ணுங்க,
காட்டணும் சார். பொதுமக்களுக்கு காட்டுறது தான் இவர் இருக்காரு. ஏ ஈவான்று யாரு? பப்ளிக் சர்வெண்ட். இவர் வந்து இவர் ஒண்ணும்
சார். எங்க வழிபாட்டு உரிமை சார், சார் எங்களுடைய வழிபாட்டு உரிமை எப்படி அவங்க தலையிடுவாங்க? எங்க எங்க வழிபாட்டு உரிமை தலையிடக்கூடாது ஐயா. எங்களுடைய வழிபாட்டு உரிமையில தலையிடக்கூடாது. இந்துக்களுடைய வழிபாட்டு உரிமையில தலையிடுவதற்கு
என்ன தேவையில்லாத பிரச்சனை? கோயில்ல நம்மளால பிரச்சனை வேணாம். வாங்க கிளம்புங்க.
வேலை கொண்டு உரிமை தலையிடக்கூடாது.
ஜெய் சொல்லிடுங்க. ஜெய் வேணாம், தேடி நம்ம போகணும்.
ஜீவோ இருந்தா காட்டுங்க. அண்ணா, அண்ணா, முருகருடைய ஆயுதம் வேலு. முருகருடைய ஆயுதத்தை முருகர் கோயில்ல எடுத்துட்டு போக கூடாதுன்னா இது என்ன அராஜகம்? இது என்ன அட்டூழியம்? இது? அட்டூழியமான அட்டூழியம். என்ன நம்பர் அட்டூழியம்? ஐயோ, இவ்வளவு அராஜகம் கூடாதா சாமி?
ஒரு கோவிலோட ஈகோ எல்லாம் பாருங்க.